இறைவன் திருப்பெயரால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் எண்ணற்ற சமுதாய பணிகளையும் ஆட்டோ சவாரிகள் ராஜாக்களும் ஏழைகள் நண்பர்களாக இருந்தாலும் எங்களுக்கும் ஒரு மன அழுத்தம் இருக்கத்தானே செய்யும். ஒரு எப்போ பார்த்தாலும் கடன் சுமைகள், பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கத்தானே செய்யும். அதை சரி கட்டவே வருகின்ற இறைவன் நாடினால் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஆட்டோ உறுப்பினர்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி நடராஜா கார்டன் இந்த மைதானத்தில் நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம். இறைவன் நாடுனா முடிவு பண்ணியிருக்கிறோம். இந்த கிரிக்கெட் போட்டி எங்கள் உறுப்பினர்களோட விளையாட போகிறோம். 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி. இது ஆட்டோ ஒரு முழுக்க முழுக்க ஆட்டோ ஓட்டுநர்கள் மட்டுமே நாங்கள் விளையாட போகிறோம். இந்த போட்டி ஒரு மன மகிழ்ச்சிக்காகவும் ஒரு மனசில் இருக்கிற அழுத்தங்கள்லாம் நீங்கிட்டு சும்மா எப்போதும் போல், எப்போ நம்ம சின்ன வயசில் குழந்தையாக இருந்த போல் ஒரு குழந்தை பருவத்தில் நம்ம எப்படி விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதேமாரி இந்த வயசுலேயும் முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஒரு நாளை ஒரு குழந்தையாக மாறி விளையாடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாங்கள் அந்த சங்கம் முடிவு பண்ணியிருக்கு. அந்த அடிப்படையில் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் மேலே நம்பிக்கை வைத்திருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் நினச்சா, நீங்கள் மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து எங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கலாம், அன்பளிப்பு கொடுக்கலாம். அன்றைக்கி வந்து விளையாட்டு முடிஞ்சோடனே எங்களுக்கு நீங்கள் அது ஒரு பென்சிலாக இருந்தாலும் சரி, ஒரு பேனாவாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு ரூபா மதிப்புள்ள எந்த பொருளாக இருந்தாலும் சரி நீங்கள் கொடுக்கலாம். எனவே உங்களையும் அன்போடு வரவேற்கிறோம். எங்களை உற்சாகப்படுத்தவும் எங்களை ஊக்கப்படுத்தவும் உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், வாருங்கள், விளையாடலாம்.